My dear friends, welcome to AJJAPPA Transport. Friends, நம்ம நண்பர் வெறும் ஒரு டன் லோடு ஏற்றி ஹைதராபாத்லேருந்து சென்னை வரும்போது அவர் வண்டிக்கு ஆர்டிஓ அறுபதாயிரம் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓவர்லோடுன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது புதுசாக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்டத்தின்படி ஓவர்லோடுக்கு இனிமேல் வந்து அறுபதாயிரம் வரைக்கும் கேஸ் போட முடியும். ஒரு டன்னே ஓவர்லோடுனா இனிமேல் நம்ம சின்ன வண்டியில் எவ்வளோ தான் லோடு ஏற்ற முடியும்? ஸோ உங்கள் வண்டிக்கும் வந்து ஓவர்லோடு கேஸ் வராமல் இருக்க நீங்கள் அக்யூரேட்டாக எவ்வளோ டன் உங்கள் வண்டியில் லோடு ஏற்றலாம், அப்படி லோடு ஏற்றும் போது என்னென்னலாம் நம்ம நோட்டீஸ் பண்ணணுன்றதை டீட்டெயில்ஸாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். We friends, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். My dear friends, welcome back to AJJAPPA Transport. Friends, நம்ம நண்பர் வெறும் ஒரு டன் லோடு ஏற்றி ஹைதராபாத்லேருந்து சென்னை வரும்போது ஆந்திரா கிட்ட வந்து ஒரு டோல்கேட்டில் வந்து ஆர்டிஓ வந்து செக்கிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதே அந்த இடத்துல வந்து இவருடைய வண்டியுமே வந்து செக் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன லோடு எங்கேருந்து போகுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவர் வந்து ஹைதராபாத்லேருந்து சென்னை லோடு போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, ஸோ அவங்களுடைய வண்டி டாக்குமெண்ட்ஸு ப்ளஸ் உங்கள் மொபைல் கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஏன் சார் எதுக்குன்னு கேட்டால், இது மாதிரி நீங்கள் போயிட்டு வெயிட்டு போட்டு வாங்க, ஓவர்லோடு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணோம் அப்படின்னு இருக்காரு. ஸோ இவரும் வந்து ஸோ நல்ல வேளை இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஓவர்லோடு எதுவும் ஏற்றலை. ஸோ கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு டன் தான் லோடு ஏற்றிருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு டா டாக்குமெண்ட்ஸை வந்து கொடுத்துட்டு இவர் வந்து வண்டி வெயிட்டை போட்டு அந்த ஸ்லிப் எடுத்துகிட்டு வந்து ஆர்டிஓட்ட கொடுத்துருக்காரு. ஸோ ஆர்டிஓ வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கொடுத்த டாக்குமெண்ட்ஸு இவருடைய ஃபோனை வந்து ஒரு கவரில் போட்டு அந்த கவர் மேலே வந்து வண்டி நம்பர் எழுதியிருக்காங்க. ஸோ இவர் கொடுத்தனே எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு டன்னு இருந்திருக்கு. அதாவது எக்ஸாக்டாக வந்து மூணு டன்னு. இவருடைய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா தோஸ்து ப்ளஸ்ஸு. ஸோ இவரோட வண்டியோட ஜிவிடபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு இருக்கணும். ஸோ இவர் வந்து மூணு டன்னு. ஸோ இவர் வந்து அக்யூரேட்டாக நோட் பண்ணல மூணு டன்னுன்றதை. ஸோ இவர் வந்து ஆர்டிஓட்ட கொடுத்துருக்காரு. கொடுத்தனே வந்து ஆர்டிஓ வந்து ஓவர்லோடுன்னு சொல்லி கேஸ் போட்டு அறுபதாயிரரூவா கேஸ் போட்டு ஸ்லிப்பை வந்து உள்ள வண்டியில் அந்த டாக்குமெண்ட்ஸ்குள்ளே வச்சுருக்காரு. ஸோ இவர் என்ன நினச்சிருக்காரு, ஸோ ஐநூறுரூவா கேஸ் போட்டாங்க போல இது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து ஆஹா இன்றைக்கும் கேஸா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காரு. ஸோ என்ன கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காரு. ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அறுபதாயிரரூவா வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஷாக் ஆகிட்டாரு. ரொம்ப ஷாக் ஆகி அழுகாத குறையா இருந்திருக்காரு. சார் என்ன சார் இவ்வளோ கேஸு எதுக்கு சார் அப்படின்னு சொல்லிருக்காருன்னா, ஓவர்லோடுப்பா அப்படின்ட்டுருக்காரு. சார் ஓவர்லோடெலாம் சார், ஒரு வெறும் ஒரு டன்னு தான் சார் அப்படின்ட்டுருக்காரு. அப்படியா, உங்கள் வண்டியோட பாசிங் வெயிட் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு சார். நான் ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்து வெறும் ஆயிரம் தான் ஆ சார் லோடு ஏற்றிருக்கேன், ஒரு டன் தான் சார் ஏற்றிருக்கேன், ஐநூறுக்குள்ளே ஏற்றலை சார் அப்படின்ட்டுருக்காங்க. அப்படியா, எனக்கே தெரிலப்பா அப்படின்ட்டுருக்காரு. ஸோ உங்கள் வண்டியோட ஜிவிடபிள்யூனா என்னன்னு சொல்லி தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படின்னா என்னன்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு.
ஜிவிடபிள்யூன்னு என்னன்னு தெரியாமல் நீங்கள் வந்து வண்டி ஓட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ கேட்டிருக்காரு. சார் தெரில சார் அப்படின்னு இருக்காங்க. ஜிவிடபிள்யூனா உங்கள் கிராஸ் வெஹிக்கிள் வெயிட்டு, உங்கள் வண்டியில் லோடோட வண்டி வந்து இவ்வளோ தான் வெயிட் இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த வண்டியோட வெயிட் எவ்வளோன்னு சொல்லி உங்கள் ஆர்சி புக்கில் பாருங்கள் அப்படின்னே பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு. உங்கள் வண்டியோட ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து கோட்டு எடுத்துகிட்டு வந்த பில்லில் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னா மூணாயிரம் இருந்திருக்கு. ஸோ அப்போ வந்து இரநூறு கிலோ எக்ஸஸாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் ஓவர்லோடுன்னு சொல்லி அந்த கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சார் ஓ சார் அப்படி இப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடிருக்காரு. ஸோ எதுவுமே அக்செப்ட் பண்ணல. பில்லு கொடுத்தாச்சுப்பா, இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு இருக்காங்க. சார் ஓவர்லோடுக்கு அறுபதாயிரரூவா கேஸ் போட்டால் எப்படி சார் அப்படி இப்படின்னு ஒன்றுமே பண்ண முடியாது. புதுசாக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்டத்தின்படி ஓவர்லோடுன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அறுபதாயிரரூவா கேஸ் போட முடியும். ப்ளஸ் நீங்கள் வந்து ரொம்ப இது பண்ணீங்க, அதே டிரைவராக இருந்தாருன்னா ஆறு மாதம் லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்ண முடியும். நான் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அது மாதிரி பண்ணால் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணல. ஸோ நீங்கள் ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து அடுத்து சஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காரு. ஸோ இவரால் வந்து பேசாமல் இருக்க முடியல. ஆனால் வந்து பே ஒன்றுமே அவ்வளோ மன வருத்தத்தில் ஆளாயிட்டிருக்காரு. ஸோ அப்படியே அந்த ஸ்பாட்டை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்து நண்பர்கிட்ட வந்து பேசியிருக்காரு. ஸோ இது மாதிரி நான் என்ன இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவங்க நண்பர் வந்து ஒரு டீட்டெயில் சொல்லியிருக்காரு. நீ வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்காரவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லு, இது மாதிரி வந்து ஓவர்லோடுன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இவரும் வந்து இவ நண்பர் சொன்ன ஐடியாவை கேட்டு ஆஃபீஸ்காரவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. சார் இது மாதிரி வந்து கேஸ் போட்டாங்க ஓவர்லோடுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஆஃபீஸ்காரவங்க வந்து சிம்பிளாக ஒரே வார்த்தை சொல்லியிருக்காங்க. நான் வந்து எத்தனை டன் லோடுன்னு பா சொன்னேன், ஒரு டன் லோடுன்னு உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா? ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எவ்வளோ வெயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லோடோட வெயிட்டு ஒரு டன்னு. ஸோ நான் சொன்ன வெயிட்டு தானே இருந்திருக்கு, அதுக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து மூணு டன், இப்போ வந்து எக்ஸாக்டாக வந்து வண்டியில் வந்து மூணு டன் இருக்குது, உங்கள் வண்டியோட எம்டி வெயிட் எவ்வளோப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எம்டி வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டன்னு. ஸோ ரெண்டு டன்னு இவருடைய லோடு ஒரு ஒரு டன்னு, டோட்டலாக வந்து மூணு டன்னு. ஸோ நான் இதுக்கு வந்து நான் எப்படி பொறுப்பாக முடியும், என்னோடய லோடோட வெயிட் எவ்வளோன்னு சொல்லி சொன்னேன், நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க. ஸோ இப்போ வந்து மூணு டன்னு இருக்கும்போது நீங்கள் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது சார். இப்போ அறுபதாயிரரூவா கேஸ் போட்டிருக்காங்க, நாங்கள் வந்து எப்படி சார் கட்டுறது, ஐநூறுரூவா ஆயிரரூவானா கூட பரவாயில்ல, அறுபதாயிரரூவா வந்து கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பேற்றுக்க முடியாதுப்பா, நீங்கள் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னேன்னா, இல்லை சார் நீங்கள் கம்பெனிக்காரவங்கள்ட்ட பேசி பாருங்கள், ஸோ அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஸோ கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னோடனே, இல்லைப்பா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் வந்து பேசுகிறத நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து போய் லோடு இறக்க பாருங்கள் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவர் வந்து கோவப்பட்டு, இல்லை சார் அது மாதிரி பே பண்ணல அப்படின்னா நான் வந்து லோடு எடுத்துகிட்டு போக மாட்டேன், நான் வந்து நிப்பாட்டிடுவேன், நடுவுலேயே நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, சார் ஓகேப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எங்கே நிப்பாட்டுவோம் நிப்பாட்டிங்க, இவே பில்லுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இவே பில்லோட வேலிடிட்டி ரெண்டு நாள் என்னமோ தான் இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாள் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. நீங்கள் போகல அப்படின்னா சேல்ஸ் டேக்ஸ் பிடிப்பாங்க. சேல்ஸ் டேக்ஸுக்கு வந்து என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் பே பண்ணிடுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
அவர் அப்படி சொன்னோன்னே என் நண்பர் வந்து ரொம்ப சா ஷாக் ஆகிட்டுருக்காரு. ஸோ அடுத்த பிரச்சனை வந்துருமே அப்படின்னு சொல்லி சொல் யோசிச்சிருக்காரு. சார் நீங்கள் வந்து பேசி பாருங்கள் கம்பெனிக்காரன்ட்ட, அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க சார் அப்படின்னு. இல்லைப்பா அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, எனக்கு தெரியும் நல்லா, இவங்க கூட வந்து நான் வந்து பல வருஷமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு தெரியும்ப்பா அப்படின்ட்டுருக்காரு. ஸோ இவரால் வந்து என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. நீங்கள் பே பே பண்ணல அப்படின்னா நான் வந்து லோடு ஏற்றிட்டு நான் லோடு ஏற்றிட்டு போய் இறக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்ருக்காரு. ஸோ இவர் வந்து உடனே டிரான்ஸ்போர்ட்காரர் ஒரு பத்து நிமிஷம் கழித்து சொல்லிருக்காரு, சார் தம்பி நான் வந்து கம்பெனிக்காரன்ட்ட பேசினேன், கம்பெனிக்காரங்க வந்து பாதி அமௌண்ட்டு பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து பேசிவிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து வந்து பேசிவிட்டு ஒரு ஓகேப்பா பாதி அமௌண்ட்டு பே பண்ணுறேன்னு இருக்காங்க, மீதி வந்து இறக்குற இடத்துல வந்து பே பண்ணுவாங்களாம். ஸோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவரும் வந்து சரி ஓகே அப்படின்ற ஒரு மனநிலையில் வந்து மூவ் பண்ணியிருக்காரு. ஸோ மூவ் பண்ணி வந்து எனக்கு வந்து முன்னாடியே பேமெண்ட் போட்டு விட்ற சொல்லுங்கள், அப்போ தான் வந்து நான் வந்து இறக்குவேன் அப்படின்னோடனே இவர் வந்து என்னப்பா நம்பிக்கை இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லி டிரான்ஸ்போர்ட்காரர் சொன்னோன்னே, இல்லை சார் அப்படிலாம் இல்லை, ஸோ முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, நான் பொறுப்புப்பா, என்னை நம் நான் தானே உனக்கு லோடு ஏற்றி விட்டேன், ஸோ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் இறக்குங்க, இற பேமெண்ட் பண்ணல அப்படின்னா என்னை கேளுங்க அப்படின்ட்டுருக்காரு. ஸோ இவரும் வந்து ஒரு நம்பிக்கை அடிப்படையில் வந்து ஆஃபீஸில் போய்ட்டு லோடு லோடை இறக்கியிருக்காரு. ஸோ லோடு இறக்குன நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து அந்த பேலன்ஸ் பேமெண்ட்டு இருந்திருக்கு இல்லையா, அந்த அந்த பேலன்ஸ் பேமெண்ட்டை மட்டும் போட்டு விட்ருக்காங்க. ஸோ போட்டு விட்டாங்களாப்பா அப்படின்னோடனே அந்த பேமெண்ட்டு மட்டும் வந்துச்சு சார், அந்த கே ஃபைன் அமௌண்ட்டுக்கான பேமெண்ட் வரல அப்படின்னு சொன்னால் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து கம்பெனியில் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. ஸோ இவர் கேட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு கூப்பிட்ருக்காரு, தம்பி நைட்டு பத்து மணிலேருந்து பதினோரு மணி ஆகுமா, அப்போ தான் வந்து கேஷியர் வந்து போட்டு விடுவாங்களாம். ஸோ இது மாதிரி ஃபைன் அமௌண்ட்டு எல்லாமே வந்து ச ஈவினிங் தான் வந்து அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணும்போது தான் போட்டு விடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறேன்னா வெயிட் பண்ணுங்கள், இல்லை வேறு லோடுக்கு போகிறதுனா போங்க, நான் பொறுப்பு அப்படின்ட்டுருக்காரு. ஸோ இவரும் வந்து சரி ஓகே நம்ம இல்லை அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட் நான் வெயிட் பண்ணியே போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டுருக்காரு. சார் ஓகேப்பா உங்கள் இஷ்டம், நீங்கள் வந்து சேஃப்டியாக பா ஒரு இடத்துல போட்டு தூ வெயிட் தூங்குறேன்னா தூங்க, வெயிட் பண்ணுறேன்னா வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்ட்டுருக்காங்க. இவரும் வந்து சரி ஓகே சார் அப்படின்ட்டு இவரும் வந்து வெயிட் பண்ணியிருந்திருக்காரு. பத்துன்றது ப ஃபோனை பார்த்துட்டே இருந்திருக்காரு. பத்துன்றது பதினோரு மணி ஆகிட்டுருக்கு, பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகிட்டுருக்கு, பேமெண்ட் வரவே இல்லை. அந்த நேரத்தில் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்காரவங்களுக்கும் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணால் எடுக்கலை. ஸோ ஓகே எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டு இவரும் வந்து வந்த டயர்டில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஸோ தூங்கினதுக்கப்புறம் வந்து விடிய காலையில் எழுந்திரிச்சு பார்த்துருக்காரு. அப்பயும் வந்து பேமெண்ட் வரல. ஸோ ஒரு ப ஒம்பது மணி பத்து மணிக்கு உள்ள டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. சார் ஆனால் இது மாதிரி பேமெண்ட் வரல, அப்படியா நம்ம நேற்றே போட்டுருவேன்னு சொன்னாங்க, என்னாச்சுன்னு தெரில, நான் இருப்பேன் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டுருக்காரு. ஸோ பதினோரு மணி போல் ஃபோன் பண்ணி, இல்லைப்பா இன்றைக்கி நேற்று போட முடியலையா, இன்றைக்கி போட்டு விட்றாங்களாமா, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அப்படி வெயிட் பண்ணுறேன்னா வெயிட் பண்ணுங்கள், போகிறேன்னா போங்க அப்படின்ட்டுருக்காரு. இல்லை நான் வெயிட் பண்ணியே போகிறேன்னா அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நாலு மணி போல் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி போட்டுருவாங்க. அதான் நான் சொன்னேனேப்பா மதியமே, நான் தான் காலையிலேயே சொன்னேனேப்பா இன்றைக்கி பதினோரு மணி போல் போட்டு விட்ருவாங்கன்னு சொல்லிட்டாங்கப்பா, நம்ம வந்து திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணால் நல்லா இருக்காது, அது பெரிய கம்பெனி, நீங்கள் லோடு இறக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்பா அப்படின்ட்டுருக்காங்க. சரி ஓகே அப்படின்னோடனே சரி போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இவரும் இருந்திருக்காரு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஹோட்டல்லாம் இருக்க மாதிரி இடத்துல போய் விட்டு தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கியிருக்காரு. ஸோ அடுத்து வந்து நைட்டு பதினோரு மணி போல் எப்பயும் போல் ஃபோன் பண்ணால் பேமெண்ட் வரல. இவரும் ஃபோன் பண்ணால் இவருடைய நம்பரை வந்து டிரான்ஸ்போர்ட்காரங்க பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ இவருடைய நம்பர் வந்து ரீச் பண்ண முடியல. ஸோ அடுத்து வந்து இவர் வந்து கம்பெனிக்காரங்கள்ட்ட வந்து கேட்டிருக்காரு. ஸோ கம்பெனிக்காரங்க பேமெண்ட் எல்லாமே போட்டாச்சு, நீங்கள் வந்து சும்மா சும்மா எங்களை வந்து சும்மா காண்டாக்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் எதுவாக இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்காரங்களை வந்து கன் கன்சிடர் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஸோ சும்மா எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து ஆஃபீஸ்காரவங்களை பேசிக்கோங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இல்லை இவர் வந்து இல்லை சார் அப்படியா இப்படியான்னு பேமெண்ட் வரல அப்படின்னு செக்யூரிட்டிகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ செக்யூரிட்டியை வந்து நீங்கள் வந்து சும்மா ஏதாவது பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஸோ பார்த்துக்கோங்க அப்படின்னோடனே இவர் வந்து ஒன்றும் புரியல சார், இது வேறு என்னடா பெரிய பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தார். ஸோ அப்படியே யோசிச்சுட்டு நான் அடுத்து வந்து நண்பர்கள்ட்ட மறுபடியும் வந்து ஆலோசனை கேட்டிருக்காரு. ஸோ கேட்டதுக்கு நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, இதை வந்து நம்ம வந்து லீகலாக மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். ஸோ ஏன்னா ரெண்டு பெரிய கம்பெனி, ஸோ அந்த பெரிய கம்பெனி வந்து நோட்டீஸ் அனுப்பணும்னா அட்வொகேட்டை பார்த்து அட்வொகேட் மூலமாக லீகலாக தான் நோட்டீஸ் அனுப்பணும். ஸோ இன்கேஸ் இன் பிட்வீனில் வந்து நமக்கு வந்து உங்களுக்கு வந்து எஃப்சிஓ இல்லாட்டி ஏதாவது வந்துச்சா எஃப்சி இல்லாட்டி நடுவில் போலீஸ் செக்கிங்கில் வந்து வண்டி மாட்டுச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து இருக்கிற ஃபைன் அமௌண்ட்டை வந்து நம்ம இப்போ வந்து பே பண்ணுற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எஃப்சி வந்து ஒரு மாதத்தில் என்னமோ வருது போல இது நடுவில். ஸோ அப்படின்னா அட்வொகேட்டை மீட் பண்ணி பார்க்கலாம், பேமெண்ட் வந்து வரதுக்கு வந்து லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவர் வந்து பலரோட பல நண்பரோட ஆலோசனை கேட்டுட்டு இருக்காரு. ஸோ என்னன்னா நம்ம இந்த விஷயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறது நமக்கும் புரியல. ஸோ நம்மக்கிட்டேயே வந்து சொன்னாங்க, நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, ஏன்னா இது மாதிரி விஷயத்த வந்து நம்ம கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஸோ அதான் வந்து நமக்கும் ஷாக்காக இருந்தது. ஸோ இந்த விஷயத்த வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தில் வந்து இவர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஹைதராபாத் போயிருக்காரு. ஹைதராபாத்தில் வந்து இது வந்து இவர் போன ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா புது ஆஃபீஸு. ஸோ அந்த ஆஃபீஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இன்னும் இன்னைக்கு இவர் இவர் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி போயிருப்பார் போல இருக்குது. ஸோ அந்த ஆஃபீஸில் வந்து வண்டிகள் நிறையா வராதான். ஸோ மோஸ்ட்லி வந்து போனே வந்து லோடு எடுத்துகிட்டு வந்துடுவான். ஸோ இது மாதிரி மிஸ்டேக் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சப்போஸ் இந்த ஆஃபீஸ் வந்து நல்ல ஆஃபீஸு, பேமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டுக்கணும். ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து பண்ணுவீங்க. ஸோ இது மாதிரி அங்கே மதுரையில் ஆஃபீஸ் இருக்கா, அங்கே ஆஃபீஸ் இருக்கா, இங்கே ஆஃபீஸ் இருக்கான்னு நம்பர் கேட்பீங்க. ஸோ நம்பர் கேட்கும்போது இன்னொரு டீட்டெயிலில் கரெக்டாக கேட்கணும். இந்த ஆஃபீஸ்க்கு நீங்கள் போயிருக்கீங்களா, யாராவது போயிருக்காங்களா, இந்த ஆஃபீஸ் சேஃப்டியாக, பேமெண்ட்லாம் வந்து பிரச்சனை இருக்காதா அப்படின்ற டீட்டெயில்ஸாக கேட்டுக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், இவர் வந்து ஒரு புதுசாக ஒரு ஆஃபீஸ் போயிருக்காரு. ஒரு பிரச்சனை வந்தோடனே வந்து அந்த ஆஃபீஸ்காரங்க வந்து இவங்க நம்பரையே பிளாக் பண்ணிட்டாங்க. இதே வந்து பேமெண்ட் போடாமல் நம்மளை பிளாக் பண்ணா பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகியிருக்காது. ஸோ அது மாதிரியும் பண்ணியிருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய தொந்தரவு பிடிச்ச வேலை. ஏன்னா நம்ம சென்னையில் இருப்போம், அவங்க ஹைதராபாத்தில் இருப்பாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பாங்க. ஸோ அந்த இதுக்காக வந்து அவங்கள வந்து நம்ம வந்து போய் காண்டாக்ட் பண்ணணுன்றது அவ்வளோ சாத்திய சாத்தியக்கூட ஆகாது. ஸோ நம்ம ஸ்டேட்டுக்குள்ளேருந்து நம்ம ஒரு ஆளை வந்து ஆஃபீஸ்காரவங்க வந்து பேமெண்ட் பண்ணல அப்படின்னாவே அதை வந்து கண்டுபிடிச்சி அவங்க லொக்கேஷனில் போயிட்டு நம்ம தேடுறது பெரிய பஞ்சாயத்து. ஸோ தேடிலாம் செஞ்சிடலாம். ஸோ அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து அலைச்சல் அலைச்சல் ஸோ இல்லாத பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து சந்திக்கக்கூடும். இது வந்து அதர் ஸ்டேட்டு சொல்லவே தேவையில்ல. சும்மாவே வந்து அந்த ஆஃபீஸை சுற்றி சில எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுறவங்க இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பிரச்சனை. ஸோ நம்மளுடைய சேஃப்டியை பார்த்துக்கணும். ஸோ இது இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு. ஸோ ஓவர்லோடுன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட எம்டி வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டன்னு. ஸோ என் ரெண்டு டன்னு ஏ ரெண்டு டன்னு இதில் வந்து ஒரு டன்னு ஏற்றிருக்காரு. ஒரு டன் ஏற்றுனா வண்டி வந்து இப்போ மூணு டன்னில் போய் மாட்டிக்கிச்சு. ஸோ மூணு டன்னுன்ற மூணு டன்னு. ஸோ ஏதாவது ஜி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிவிடபிள்யூன்றது ஒன்று இருக்குன்றதே தெரிய மாட்டேங்குது. ஸோ நீங்கள் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஓட்டுனவங்ககிட்டயே போயிட்டு உங்கள் வண்டியோட ஜிவிடபிள்யூ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம வண்டியோட எம்டி வெயிட் என்னன்றதை நம்ம வந்து அக்யூரேட்டாக தெரியணும். அந்த வண்டியில் வந்து நம்ம வந்து எத்தனை டன் வரைக்கும் லோடு ஏற்றலாம்ன்ற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து இந்த பூனே லைனு அது மாதிரி லைனில் தான் வந்து இந்த மாதிரி சட்டம் வந்து ரொம்ப சிவியராக இருந்தது. ஸோ இப்போ தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்போ ஜனவரி அஞ்சில் வந்து கொண்டு வந்த சட்டத்தின்படி இப்போ வந்து ஆல் ஓவர் இந்தியாவே வந்து இந்த சட்டத்தில் அப்படியே கேஸ் போடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஸோ ஹைவே அத்தாரிட்டிஸில் வந்து அங்கங்கே நிற்கிறாங்க. ஸோ அவங்களால செக் பண்ணும்போது உங்கள் வண்டியில் ஓவர்லோடு இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு மேலே வந்து உங்கள் வண்டி மேலே அவங்களுக்கு அறுபதாயிரரூவா வந்து ஃபைன் போடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஸோ அவங்கள வந்து நம்ம வந்து எந்த இதுவுமே பண்ண முடியாது. ஆக்சுவலாக சட்டத்தின்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுறவங்களுக்கு இருபதாயிரரூவா, டிரைவ் அதை ஓனருக்கு வந்து இருபதாயிரரூவா, இறக்குறவங்களுக்கு ஒரு இருபதாயிரரூவா. இதை ஒரு சில ஆர்டிஓஸ் ஒரு சில அத்தாரிட்டிஸ் வந்து எப்படி திங்க் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரே பார்ட்டி அது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி அறுபதாயிரரூவா வந்து கேஸ் போட்டுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க, ஏற்றுறவங்க அதாவது ஏற்றுனவங்ககிட்ட இறக்குறவங்ககிட்ட வாங்கி உன் இருபதாயிரரூவா சேர்த்து போட்டு அறுபதாயிரரூவா வந்து கட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ரிஸ்க் எடுக்கவோ இல்லாட்டி அவங்க வந்து இன்னொரு கம்பெனியை எதிர்த்துக்கவோ அந்தளவுக்கு இது பண்ணாமல் நம்ம மேலே வந்து கோத்து விட்ருவாங்க. நம்ம தான் போய் வாங்கிக்கிற மாதிரி ஆகும். ஸோ நம்ம வந்து எப்படி சேஃப்டியாக இருக்கிறது அப்படின்னா நமக்கு பாசிங் வெயிட் என்னமோ அந்த வெயிட்டை மட்டும் ஏற்றணும். ஸோ இப்போ வந்து உங்கள் வண்டியில் ரெண்டு எட்நூறுனா ரெண்டு எழுநூறு ரெண்டு அறநூறு இருக்கிறது சேஃப்டி. ஸோ அதுக்கு மேலே இருந்தது அப்படின்னா நூ ஒரு கிலோ, அதாவது ரெண்டு ரெண்டு டன்னு எட்நூறு கிலோ ஏற்றுறதுக்கு உங்கள் வண்டி ரைட்ஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டு எட்நூறுலேருந்து ஒரு கிலோ இருந்தாலுமே நூறு கிலோ இருந்தாலுமே ஆர்டிஓவோ அத்தாரிட்டிஸ் சம்மந்தப்பட்ட அத்தாரிட்டிஸோ உங்கள் வண்டி மேலேயோ உங்கள் மேலேயோ கேஸ் போடுறது அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஸோ அவங்கள வந்து நம்ம இது பண்ணுறது ரைட்ஸ் கிடையாது. ஸோ இந்த சட்டத்தை வந்து நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த சட்டம் நமக்கு தான் வந்து ரொம்ப சூப்பரு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து மூணு டன்னு ஏற்றிட்டு போவீங்க. ஸோ ரொம்ப ஸ்மார்ட்னஸ் ஜீனியஸ்லாம் ஒரு சில பேர் இருப்பீங்க. நம்ம வண்டியில் வந்து மூணு டன்னு ஏறலாம் நாலு டன் ஏறலாம்னு சொல்லி ஏற்றிட்டு போவீங்க. ஸோ அவங்கள மாதிரி ஆளுங்க ஏற்றிட்டு போகிறனால ஒரு அந்த மூணு டன்னு நாலு டன்னுன்றது வந்து நாலு வண்டியோட லோடு.
நாலு பேர் வந்து ச சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ அந்த லோடு கிடச்சிதுன்னா ஸோ ஒரு ஆள் ஏற்றிட்டு போவீங்க. ஸோ அந்த ஒரு ஆள் வந்து ஹாப்பினஸ்ஸாக இருக்க முடியுமா அப்படின்னா இருக்காது. உங்களுக்கு வந்து வாடகை வந்து அள்ளி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ கிள்ளி தான் கொடுத்துருப்பாங்க. என்ன ஒன்றா ஒரு பத்தாயிரரூவா போகிற இடத்துல வந்து ஒரு ஆயிரரூவா சேர்த்து போட்டு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான் பண்ணியிருப்பாங்க, ரொம்பலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நான் வந்து நிற்காம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்து ஒரு ஆறு மாதத்துலேயே ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து உங்கள் வண்டியோட மெயின்டெனன்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் வருவீங்கன்றது தெரியும். ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஓவர்லோடு ஏற்றணும் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து மாட்டிப்பீங்க. மாட்டினீங்க அப்படின்னா இது மாதிரி தான் கேஸு. மினிமம் வந்து இருபதாயிரரூவாலேருந்து நான் நாற்பதாயிரரூவா போடலாம், அறுபதாயிரரூவா போடலாம். ஸோ ஆஸ் பர் ரூல்ஸு அவங்க வந்து எவ்வளோ வேணால் மென்ஷன் பண்ணலாம். அவங்க டிபெண்ட் அவங்களுடைய மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எந்த கேள்வியுமே கேட்க முடியாது. கேட்குறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. ஸோ நம்ம அவங்க சொன்ன சட்டத்தின்படி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே கேட்க முடியும், செய்ய முடியும். ஸோ நம்ம வந்து பாசிங் வெயிட்டை ஏற்றுறது நமக்கு சேஃப்டி. ஸோ நம்ம பாசிங் வெயிட் ஏற்றுனா நம்ம வண்டிக்கும் நல்லா நல்லா இருக்கும். ஸோ இன்னொன்று சேஃப்டினஸாக போகலாம். அன்எக்ஸ்பெக்டடான திங்ஸ்லாம் எதுவும் அன்எக்ஸ்பெக்டடான நிகழ்வுகள் எதுவுமே நடக்காது. நான் சொல்கிறது புரியும். ஸோ எதுவும் நிகழ்வுகள் நடக்காது. ஸோ நம்மளும் சேஃப்டியாக போகலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம லைஃப் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு லோடுக்கு பேக் டு பேக் லோடு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த சட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில குரூப்பில் ஒன்றரை டன்னு வெயிட்டு, ரெண்டு டன் ரெண்டு டன்னுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த லோடு ஏற்றுற விருப்பப்படுறவங்க மட்டும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெண்டு டன்னு ஏற்றுற மாதிரி சின்ன வண்டி எந்த வண்டிக்குமே வந்து பாசிங் கிடையாது. இன்னும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்டம் பாஸ் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து சிவியராக செக்கிங் நடந்துகிட்ருக்கு. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஸோ கொஞ்சம் பேக் கேப் விட்டு வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So friends, thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything, thank you friends.